Thendrale Mella Pesu சீரியல்ல இளமதி தன்னோட தம்பியோட இடத்த சர்ச் பண்ணும்பொழுது அதுல விலை உயர்ந்த வாட்சி, அதுக்கப்புறம் செண்டு பாட்டிலு, இந்த மாதிரி என்னென்னமோ இருக்கு. ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்து தன்னோட தம்பியை சந்தேகப்படாம ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கி வச்சிருக்கானே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காணாம போன துணியை பத்தி கேட்கும் பொழுது பரமங்கிட்டையும் சொல்லியிருக்கேன், அந்த எஸ்ஐ கிட்டையும் சொல்லியிருக்கேன், ரிஷி கிட்டையும் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இளமதி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐக்கும் தெரிய வருது பரமனும் வந்து பாத்தீங்கன்னா இளமதியோட துணியை தேடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயம். ஸோ எதுக்காக இவன் வேறையா தேடுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷி வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். ஆக மொத்தத்துல பரம மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது இப்பவே உறுதியா தெரியுது. இப்ப நம்ம பரம வந்து ஒரு டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த புரோக்கர், அதாவது இளமதியோட தம்பி வந்து பாத்தீங்கன்னா துணியை பாதி விலைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல இல்லையா, அந்த புரோக்கர் கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்பொழுது அந்த புரோக்கர் போன்ல பேசுறத கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் பரமனும் பரமனோட ஆட்களும் சேர்ந்து அவனை பிடிச்சி அடிச்சு விசாரிச்சதுக்கு அப்புறம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருப்பாப்ல இல்லையா, அந்த போட்டோவை இளமதிக்கு நம்ம பரம அனுப்பி வைக்கிறாப்புல, இதெல்லாம் உன்னோட துணிதானா அப்படின்னு சொல்லிட்டு ஆமா அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பிடிச்சிட்டோம், கூடிய சீக்கிரத்துல உன் துணியெல்லாம் மீட்டுறோம் அப்படின்னு பரமன் சொல்லிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளை கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ரிஷிக்கும் பரம இந்த மாதிரி ஆளை கண்டுபிடிச்சிட்டான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. நேரா வந்து பாத்தீங்கன்னா ரிஷியும் கிளம்பிடுறாப்புல. ஸோ பரமனும் அந்த குடோனுக்கு போனா அங்க வந்து இளமதியோட தம்பியை முன்கூட்டியே பார்த்துட்டு அச்சோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு முகத்துல கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடலாம் அப்படின்னு முயற்சி பண்றாப்புல. ஆனாலும் நம்ம பரம வளைச்சு பிடிச்சிடுறாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.